ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு நேர்காணல். அதாவது நம்ம தமிழில் பேசுறது அப்படிங்கிறது இப்பெல்லாம் ரொம்ப என்ன சார் நீங்கள் நல்லா தமிழ் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டுறாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் தமிழை தப்பாக பேசினாலே கரெக்டாக சொல்லிடுவாங்க, என்ன தப்பாக பேசுகிறீங்க, உங்கள் தமிழ் ஆசிரியர் சரியாக சொல்லி தரலையான்னுவாங்க. அந்த தமிழை அழகாக உச்சரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி வாசிப்பாளரோட தான் இன்னைக்கு நம்ம இந்த நேர்காணல். ஸோ வணக்கத்திற்குரிய திரு sarvodaya ramalingam அவர்கள், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மாதவன். ThiraiKural நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
நன்றி. ஸோ எனக்கு வந்து இந்த நியூஸ் ரீடிங் அப்படின்னு ஒன்று சன் டிவியில் கிட்டத்தட்ட வந்து பல ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள் சொல்லலாம் அதில்?
27.
27 ஆண்டுகள் நியூஸ் ரீடிங்கில். ஸோ அந்த நியூஸ் ரீடிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதாவது செய்திகள் தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது நார்மலாக ஒரு முன்னொரு காலத்திலிருந்தே ஒரு காலையில் எழுந்தோன்னா பேப்பர் படிக்கணும், பேப்பர் படித்தா தான் நமக்கு எல்லா நியூஸும் தெரியும் அப்படிங்கிறது இருந்தது பிரிண்ட் மீடியா இருந்தப்போ. இந்த பிரிண்ட் மீடியாவுக்கு அப்படியே தாண்டி தாண்டி வரும்போது ஒரு ரேடியோவில் நியூஸ் சொல்கிறது, வானொலியில் செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த நம்ம சரோஜ் நாராயணன் சுவாமி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நாங்கள் பார்த்துருக்கோம், ஐ மீன் கேட்டிருக்கோம் சரோஜ் நாராயணன் சுவாமியை. ஸோ அவங்க வந்து அந்த பேசுகிறப்பே வந்து அந்த பீகாரில் வெள்ளம் அப்படின்னு சொல்லி அந்த இது சொல்லும் போதும் அதெல்லாம் அந்த வாய்ஸ் வந்து அப்படியே பதிஞ்சிரும். அந்த குரலுக்கே அப்படி ஒரு பெரிய ரேடியோ போட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அதுக்கப்புறம் தொலைக்காட்சின்னு வரும்பொழுது வந்து கிட்டத்தட்ட ஒரு 83, 84லேருந்து பிரபலமாகுது. தொலைக்காட்சிகள் எல்லார் வீட்லேயும் அங்கங்கே ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவியாவது வாங்கணும் அப்படின்னு வாங்கி வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த நியூஸ் ரீடிங்கிறது உங்களுக்கு எப்போ எது இன்ஸ்பயர் பண்ணி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தீங்க?
இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படின்னாக்கா, நம்ம பொதிகை தான் முதல் முதல்ல தூர்தர்ஷன் செய்திகள் நம்ம பார்த்தது முதல்ல.
தூர்தர்ஷன்.
70s பிகினிங்கில் தான் பொதிகையில் நியூஸ் வந்தது. ஆகையினால நீங்கள் சொன்ன மாதிரி பிரிண்ட் மீடியாவிலேருந்து ரேடியோ காதால் கேட்டு செய்திகளை கேட்ட ஒரு காலம் போய் நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து யாரோ ஒருத்தர் நம்ம வீட்டில் உட்காந்து நமக்கே இந்த நேரத்தில் குறிப்பாக நான் வருவேன், இந்த நேரத்தில் நீங்கள் செய்திகள் பாருங்கள் அப்படிங்கிற அளவில் நமக்கு செய்திகள் சொன்னதெல்லாம் ரொம்ப விந்து. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே கூட்டம், எங்கே பார்த்தாலும் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அந்த செய்திகளை பார்க்கறதுக்கு. டெலிவிஷனே கிடையாது.
ஆமாம்,
ஒருத்தர் வீட்டில் டெலிவிஷன் இருக்குதுனாக்கா அது வந்து பெரிய, அது ஒரு உச்சம். அவங்க வீட்டில் டிவி இருக்குது, அவங்க வீட்டில் டிவி இருக்குது அப்படின்னு. அப்படியான காலகட்டத்தில் இருக்கும்போது, சின்ன பிள்ளையாக இருக்கும்பொழுது இதை பார்க்கும்பொழுது நமக்கே ஒரு ஈர்ப்பு. ஓ, இப்படி கூட இருக்குது, தமிழ் அவங்க உச்சரிக்கிறது, செய்திகளை சொல்கிறது. அந்த மாதிரி பார்க்கும்பொழுது நம்ம அறியாமல் ஏதோ ஒரு தாக்கம் மனசுக்குள்ள ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அதை பற்றி அது பார்த்ததோடு சரி, அப்படியான ஒரு எண்ணமோ ஆசையோ பெரும்பங்கு எனக்கு இருந்தது கிடையாது. ஸோ பார்த்த வகையில் இதுதான் டெலிவிஷன், இதுதான் இப்படி தான் வாசிக்கிறாங்கங்கிற அளவில் மட்டுமே தான் செய்தியை பார்த்துருக்கேன் நான். சின்ன
முதல் முதல்ல நீங்கள் பார்த்த ஒரு செய்தி ஏதாவது ஞாபகம் இருக்கா? தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்த செய்திகள் யார் வாசிச்சா, யாராவது ஒரு நபர்?
அல்ல, இதுக்கு என்ன செய்தி அப்படிங்கிறத குறிப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
செய்தியை விட்டுருங்க, யார் வாசிச்சா?
ஆமாம், இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் ஒரு பேர் நம்ம சொல்லுவோம்னாக்கா, அது வந்து பிரபல்யமானவங்க அப்படின்னு சொல்லும்பொழுது சோபனா ரவி தான்.
ஸோ
அதை தவிர்த்து வேறு யாரும் சொல்ல முடியாது. இருந்தாலும் பிரேமா சதாசிவம் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ் தொலைக்காட்சியில் தூர்தர்ஷன் வாயிலாக செய்திகள் படித்ததில் முன்னோடி முதன்மையானவங்கன்னு நான் நம்புகிறேன். If I am கரெக்ட்.
ஓ சரி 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 சரி.
இப்போவும் இருக்காங்க அவங்க.
பிரேமா சதாசிவம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்படி அடுத்து அடுத்து அவங்க வந்தாங்க. அப்புறம் செந்தமிழரசு, சந்தியா ராஜகோபால், நிர்மலா பெரியசாமி, அப்புறம் வரதராஜன், டிவி வரதராஜன்,
இவர் தமிழன்பன் கூட சார் ஈரோடு.
தமிழன்பன் ஐயா இப்போ சமீபத்தில் மறைஞ்சாங்க.
ஆமாம், தமிழ் சமீபத்தில் காலமாயிட்டார்.
ஆமாம்.
ஆமாம்.
இவங்களாம் வந்து தமிழை எப்படி உச்சரிக்கணும், ஒரு நியூஸ் ப்ரெசன்டேஷன்னா தொலைக்காட்சி வாயிலாக எப்படி இருக்கணுங்கிறதுக்கான ஒரு அடையாளத்தையும் ஒரு கைடாகவும் இருந்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு இப்போ தொலைக்காட்சிகள் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சுது. நியூஸ் ரீடிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. இதுக்கெல்லாம் ஒரு முன்னோடிகளாக இருந்தாங்கங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு கண்டிப்பாக இடமே கிடையாது. அவங்க வகுத்த தந்த பாதை, அவங்க அந்த பிளாட்ஃபார்மில் தான் ட்ராவல் பண்ணுறோம் நாங்கள் எல்லாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க செய்திகள் வாசிக்கும் பொழுதே அவங்களுக்கே யாரும் முன்னோடிகள் கிடையாது. ஒரு டெலிவிஷனில் நியூஸ் ப்ரெசென்ட் பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னு அவங்களுக்கும் தெரியாது.
ஆ தெரியாது. ஆ
ரேடியோ வாயிலாகவே தான் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா?
ஆ ஆ
அப்படியான ஒரு சூழ்நிலையில் அவங்க பண்ண மேனரிசம், அவங்களுடைய வார்த்தைகளுடைய உச்சரிப்பு, இதெல்லாம் தான் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கோம் எல்லாரையுமே. அதுதான் ஒரு பேஸாகவும் கண்டிப்பாக இருந்திருக்கணும். வேற வழியே இல்லை. நம்ம முதல்ல ஒரு சினிமா பார்த்தோன்னா எப்படி அது நம்ம மனசில் பதிஞ்சு போகுதோ அது மாதிரி தான் இது டெலிவிஷனில் நியூஸ் பார்க்குறது.
கண்டிப்பாக. ஆனால் எனக்கு இன்னொரு இது என்னென்னா, அந்த டெலிவிஷனில் இப்போ நான் இன்னும் சொல்ல போனால் ஒரு டிவியில் முதல் செலிப்ரிட்டி அப்படின்னு நான் சொல்லும்போது அது நியூஸ் ரீடர் தான் சொன்னாங்க. ஸோ ஒரு காலத்தில் வந்து டிவியில் வர நிகழ்ச்சிகள்லாம் அப்புறம் முதல்ல, அதாவது ஃபுல் ஃபோக்கஸில் ஃபுல் ஸ்க்ரீனில் நல்லா இப்படி ஹாஃப் இதில் வந்து அப்படி க்ளோஸ்அப்பில் தெரியறது அப்படின்னா ஒரு செய்தி வாசிப்பாளர் தான். அந்த வகையில் வந்து சோபனா ரவி, சந்தியா ராஜகோபால் இவங்கெல்லாம் வந்து பயங்கர ஃபெமிலியர் அவங்க. ஸோ நிர்மலா பெரியசாமி பயங்கர ஃபெமிலியரு. அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் நியூஸில் வந்து பிரணாய் ராய் எல்லாம் வருவார். ஸோ ஆமாம், அது அவர் ராமகிருஷ்ணன் சார்.
ராமகிருஷ்ணன்,
இது மாதிரி எல்லாருமே வந்து பயங்கர ஃபெமிலியர் Celebrities. அவங்க தான் அந்த செலிப்ரிட்டி. ஏன் அவங்க தெரியல டிவியில் நியூஸ் வாசிக்கிறாங்க அப்படின்வாங்க.
<laughs>
அதில் நம்ம ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட், அவர் பேர் எனக்கு மறந்துட்டேன், அவரும் Varadarajan, TV Varadarajan, TV Varadarajan அவரும் வந்து பயங்கர ஃபேமஸாக அவர் நிறைய ட்ராமாலலாம் நடித்தார்.
வரதராஜனா, TV Varadarajan. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ டிவி வரதராஜனா சார் தெரியல sir, TV Varadarajan news reader, அப்படி ஒரு ஃபெமிலியர்.
ஆமாம்.
ஸோ இந்த நீங்கள் படிக்கிறப்போ இல்லை, எப்போ இந்த தொலைக்காட்சிங்கிற அறிமுகம் உங்களுக்கு கிடைச்சிது?
இல்லை, நான் பள்ளி பருவத்தில் இருக்கும்பொழுதே தொலைக்காட்சிங்கிறது என்னங்கிறது தெரியும். 70ஸ்னுடைய பிகினிங்கில் வந்தது.
ஆ
ஆகையினால் அப்புறத்தில் தொலைக்காட்சி வந்த நாள் முதற்கொண்டே தெரியும். சின்ன பிள்ளையாக இருந்தாலுமே தெரியும்.
ஆ
ஆகையினால் எனக்கு நான் சில இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு தொலைக்காட்சி டிவி எப்போ வந்ததுன்னு தெரியாது.
ஆ ஆ ஆ
ஆனால் நான் வரும் அதாவது அந்த தொலைக்காட்சின்னு வந்த சமயத்திலேயே நான் வளரும் பிராயத்தில் இருந்ததுனால கண்டிப்பாக டெலிவிஷன்னா என்னன்னு தெரியும். அதனோட தான் சேர்ந்தே வளர்ந்துருக்கேன்.
ஓகே.
ஆமாம்.
ஸோ அப்போ அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் படித்து முடித்தப்போ வேலைக்கு போனப்போ என்னைக்கா இந்த பேஷன் இருந்ததா, நம்ம நியூஸ் ரீடிங் தான் போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
இல்லை, நியூஸ் ரீடிங்னு எதுவுமே பேஷன் கிடையாது எனக்கு.
ஆ
அந்த அளவுக்கு பெருசாக உண்மையை சொல்ல போனாக்கா நியூஸ் ரீடிங் அப்படிங்கிறதே வந்து தனியார் தொலைக்காட்சிகள் வந்த பிற்பாடு தான் நிறைய மக்களுக்கு வந்து போய் சேர்ந்ததுங்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட எதிர்பார்ப்பை ஏற்படுத்திச்சு, சேரணும், படிக்கணும், நாம செய்தி வாசிப்பாளர் ஆகணும் அப்படின்னு.
ம்
ஏர்லி 90s, Early 90s தான் Private சேனல்ஸ்லாம் அப்போ தான் வர ஏர்லி 90s, அந்த 94 93 அப்படி தான் வந்தாங்க.
90s. okay, ஏர்லி 90s correct. ஆமாம், 93 Sun TV எல்லாம் ஆரம்பிச்சது 93. ஆமாம். ம்.
ஸோ ஆகையினால குறிப்பாக செய்தி வாசிப்பாளர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் துளியுமே கிடையாது, நினச்சி பார்த்ததும் கிடையாது.
<laughs>
தமிழ் மீது ஒரு ஆர்வம், வளரும் பிராயத்திலே தமிழ்னா அதில் ஒரு மீது ஒரு காதல், ஒரு ஆர்வம், நம்ம மொழி நம்ம தாய்மொழி அப்படிங்கிற அளவில் அது வரைக்கும் தான்.
ஆனால் நீங்கள் தமிழ் மீது ஆர்வமாக இருக்கல, நீங்கள் ஒரு விசிட்டிங் கார்டு வந்தோன்னே கொடுத்தீங்க. இந்த விசிட்டிங் கார்டை வந்து நான் வந்து சன் டிவியில் பணிபுரியும் போது நான் சன் டிவியில் ஒரு நியூஸ் ரீடராக உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அப்போ இருந்து பழக்கம்னால சரி ஓகே அண்ணன் வந்து ஒரு நியூஸ் ரீடர் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் உங்களுக்கு வேறு ஒரு முகம் இருக்குது, நான் வேறு ஒரு வேலை ஒன்று பார்த்துட்ருக்கேன் தம்பி, இது நியூஸ் ரீடிங் சைடில். நீங்கள் ஆனால் உங்கள் விசிட்டிங் கார்டை பார்த்தப்போ இது வந்து இந்த விசிட்டிங் கார்டு அடிக்கிறவங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டுருவாங்க. ஸோ அதாவது என்னென்னா, சார் இதுக்கு மேலே இதில் லெட்டர்ஸ் நாங்கள் போட முடியாது சார் அப்படின்வாங்கல்ல. ஒரு விசிட்டிங் கார்டு முழுவதும் இருக்குது. அப்படி என்ன இருக்குது அந்த விசிட்டிங் கார்டில்? அந்த விசிட்டிங் கார்டில் பார்த்தீங்கன்னா டாக்டர் WK sarvodaya ramalingam. நீங்கள் தமிழ் பிடிக்கும், தமிழில் படிக்கிறது பிடிக்கும்னு எனக்கு தெரியுது, அது நியூஸ் ரீடிங்கில் நீங்கள் காமிச்சிட்டிங்க. ஆனால் பிகாம், டிப்ளமா இன் கோஆப்ரேஷன், அப்புறம் MA public administration, MA police administration, MA human rights, PG diploma in criminology and forensic science, PG diploma in banking and insurance. நிற்கலை, பிஎல் லாவும் படிச்சிருக்கார், அப்புறம் பிஹெச்டி, இதுக்கப்புறம் news reader in Sun TV, media wing national செக்ரட்டரியில் international legal rights and human justice council, அதுக்கப்புறம் advisory committee member Tamil news reader association and Chennai central cooperative பேங்க்கில் ரிட்டையர்ட் மேனேஜர். ஓகே, இவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா உங்களுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த படிக்கிறது இப்போல்லாம் வந்து ஒரு டிகிரி முடித்து, ஒரு டிகிரி முடித்தாலே பெரிய விஷயம். அப்புறம் டிகிரி முடித்து இப்போ நான் ஒரு மாஸ்டர்ஸ் ஒன்று பண்ணலான்னு இருக்கேன்னு, எப்படி இந்த ஆர்வம் வந்தது?
ம்.
இவ்வளோ படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வந்தது?
நான் படிக்கிற காலத்திலேயே எனக்கு பிஎல் பண்ணணும்லாம் ஆசை இருந்தது. பட்டு சூழ்நிலை இடம் கொடுக்கல. காரணம் என்னென்னா, பிகாம் முடிச்சுட்டு இந்த டிப்ளமா இன் கோஆப்ரேஷன் படித்த உடனே வேலைக்கு வந்தாச்சு. அந்த தாகம் இருந்தது, அந்த வேட்கை இருந்தது, அந்த தேடல் இருந்தது.
ம்
இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, tell me your friend I will say who you are.
ம்
உன்னுடைய நண்பனை சொல்லு, நான் யார் சொல்கிறேன். அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் அறிமுகமானார். இதுவே நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, அது வந்து அவர் 26, 27 டிகிரி.
பா.
ஆமாம், இதில் சட்டம் இருக்கு இல்லையா? இப்போ பிஏனா எம்ஏ சொல்கிறோம், இப்போ பிஎல்னா எம்எல் சொல்கிறோம்ல.
ஆ
அந்த எம்எல் போஸ்ட் கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷனில் என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்கும்? இப்போ MA economics, MA history, MA English literature சொல்கிறோம்ல, அது மாதிரி பிஎல்ல பிரான்ச்சஸ் இருக்கும் இல்லையா?
ஆ
அந்த பிஎல்ல இருக்கக்கூடிய அந்த எம்எல்ல இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ் எல்லாமும் படிச்சிருக்கார்.
பா.
அது மட்டும் இல்லாமல் டாக்டரேட் வாங்கிட்டு போஸ்ட் டாக்டரேட்டும் வாங்கியிருக்காரு. அதாவது பிஏக்கு மேலே எம்ஏன்னு சொல்கிற மாதிரி டாக்டரேட்டுக்கு மேலே post doctorate, doctorate of literature and law ஏதோ பேர், அதுவும் வாங்கியிருக்கார். அவருடைய நட்பு எனக்கு கிடைச்சிது. அப்போ என்னுள்ள இருந்த அந்த தாகம் படிக்கணுங்கிறது இவரை பார்த்த உடனே அடடா அப்படின்னு ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்தார். நல்ல நண்பர், அருமையான நண்பர் அவர். கஜேந்திரராஜன் அட்வொகேட்டாக இருக்கார்.
ஓகே
இப்போ காலையில் லா காலேஜில் பிரின்சிபலாக இருக்கார்.
ஓகே Okay okay.
அதனுடைய ஒரு தாக்கம் என்னுள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு உத்வேகத்தை உண்டு பண்ணி இதெல்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அமைச்சு கொடுத்தது. அது முக்கியமாக இன்ட்ரெஸ்ட் வேணும்ல, அது இருந்தது.
சிறப்பு.
இத்தனைக்கும் பேங்க்குல போய் பேங்க் வேலையும் பார்த்துக்கிட்டு செய்தி வாசிப்பாளராகவும் இருந்துக்கிட்டு எதையும் அந்த கடைசி 6 அப்போ அந்த இப்போ நான் கடைசி 6 வருஷத்தில் பண்ணது தான் அந்த கடைசியாக நீங்கள் வந்து போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து,
இது நம்ம அந்த MA human rights police அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து human rights, forensic science, diploma in criminology forensic science, PG diploma in banking and insurance, இதெல்லாம் கடைசி 6 வருஷத்தில்.
ஆமாம், அது ஆமாம் கடைசி 6.
கல்விக்கு எல்லை கிடையாது இல்லை?
உண்மை இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டம்மா சொன்னாங்க, இன்னும் ஒன்று இருந்தால் ரவுண்ட் ஆகிடும் அப்படின்னு.
<laughs>
இப்படியே சொன்னாங்கம்மா, அவனை இன்னொரு முறை புக்குன்னு எதாவது எடுத்தீங்க அவ்வளோதான். நான் ஒரு வேடிக்கையாக பேசுவாங்க, இல்லை ஒரு அந்யோன்யமாக பேசுவாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் சின்ன பிள்ளை மாதிரி புக்கு எடுத்துக்கிட்டே வீட்டிலே இருந்தேன். நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை எடுத்தேன்னா அதுலேயே மூழ்கி போயிடுவேன். அப்படி நுனிப்புல் மேயிற மாதிரி அப்படி அப்படி இருக்க மாட்டேன்.
ஆ
அதில் ரொம்ப தீவிரமாக சின்ன பிள்ளைங்களை படிப்போம்ல, இப்போ ஸ்கூல் படிக்கும்போது ஃபைனல் எக்ஸாம் அந்த மாதிரி தான் படிப்பேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ
ஆஃபீஸும் போயிட்டு பேங்க் வேலையும் பார்த்துக்கிட்டு நியூஸ் ரீடிங்கும் பண்ணிவிட்டு இது ஏன்னா அப்போ என்ன ஆகும், எப்போ பார்த்தாலும் புக்கும் கையுமாவே ஒன்று வெளியே இருப்பேன், இல்லை வீட்டில் இருந்தால் இப்படி இருப்பேன்.
ஆ
அந்த மாதிரியும் இருந்து சரின்னு ஒரே ஒரு இது பண்ணிடலாம், ரவுண்ட் ஆகிடும், ஒரு எம்பிஏ எதனா பண்ணலாம் அப்படின்னு. சரி, அதுக்கு வாய்ப்பு அமையலை.
இன்னும் தொடருது.
<laughs>
ஆனால் இப்போ உங்கள் வீட்டில் வந்து இந்த டெலிவிஷன் அப்படின்னு போகும்போது இல்லை, நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக டெலிவிஷனுக்கு வந்தது?
நம்ம வீட்ல ஆமா. நானே தான்.
நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டெலிவிஷன்.
யாரும் தொடர்பு கிடையாது.
ஸோ உங்கள் வீட்டில் அந்த ஒரு இது இருக்கும்ல, மீடியாக்குள்ளே ஒருத்தர் போகிறாரு அப்படின்னு.
இல்ல, இல்ல. எனக்கு தெரிஞ்சு எங்க குடும்பத்தில தொலைக்காட்சி வாயிலா வந்தது நான் தான். நான் மட்டுமே தான்.
ஆ சரி.
ஆமா.
அதுக்கு ஏதாவது சாதாரணமாக சொல்லுவாங்கள்ல, வீட்டில் மீடியாவுக்குள்ளே போகிறதா இருந்தால் ஒரு சின்ன எதிர்ப்பு இருக்கும். என்னப்பா அது மீடியாக்குள்ளெல்லாம் போயிட்டு நமக்கு அது தேவையா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. மீடியா, சினிமா, மீடியா அதெல்லாமே பல பேர் வீட்டில் ஒரு எதிர்ப்பு தான். அட இப்போ தான் அதுக்கான கோர்ஸ் எல்லாம் வருது, விஷுவல் கம்யூனிகேஷன் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போல்லாம் வந்து என்னது டிவிலையா அங்கே போய் அப்படின்வாங்கல்ல, அந்த ஒரு இது இருக்கும்.
<laughs>
அதெல்லாம் எப்படி வீட்டில் என்ன சொன்னாங்க ஃபஸ்ட் டைம்?
நம்ம வீட்ல அந்த மாதிரி எதுவுமே தடை இல்ல. எதுவுமே சொல்லல. ஹிண்டு பேப்பர்ல ஆட் பார்த்தேன். நியூஸ் ரீடர்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆகையினால அப்ப நான் பேங்க்ல இருந்தேன். பிள்ளைகளும் 2 பேர் இருக்காங்க.
ஆ
ஒர்க் போயாச்சுது, கல்யாணம் ஆயாச்சு, 2 பிள்ளைங்க ஆயாச்சுது.
ஓகே.
அப்புறம் இத பார்த்த உடனே ஹிண்டு பேப்பர்ல பார்த்த உடனே சரி அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு அப்ளை பண்ணேன்.
ஆ
அப்ளை பண்ண உடனே என்னாச்சுது, ஒரு நாள் இன்டர்வியூக்கு வர சொன்னாங்க. அப்போது பேங்க்குக்கு போயிடுறேன். காலையில் லஞ்ச் கட்டிட்டு போயிடுவேன். ஒரு ஸ்கூட்ரு வச்சுருந்தேன், பஜாஜ் ஸ்கூட்ரு, லஞ்ச் பேகு எல்லாம். ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு 6 மணிக்கோ என்னமோ ஒரு ஸ்லாட்டு கொடுக்குறாங்க. அது காலையிலேருந்து இன்டர்வியூ நடக்குது போல்.
ஆ
நான் என்ன பண்ணுறேன், ராயபுரத்தில் வேலை பார்க்குறேன். இப்போ இன்டர்வியூ வந்து இங்கே வரணும், தேனாம்பேட்டை வரணும்.
ஆ ஆ அறிவாலயம்.
ஸோ அம்மா அங்கேருந்து என்ன பண்ணுறேன், நான் கிளம்புறேன். ஸ்கூட்டரில் டொயின் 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 டொயின்னு உழிச்சிட்டு, அப்போ ஹெல்மெட்லாம் கிடையாது வேறு. அப்போ வந்து வேர்த்து விறுவிறுத்து தலைவிரி கோலமாக அங்கே வந்து ஸ்டேஷன் பக்கத்தில் வரவும் பார்த்தோன்னே ஒரே வண்டிங்க காருங்க எல்லாம் ஒரே பரபரப்பாக இருந்தது.
ஆ
என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த சரின்னு அந்த லஞ்ச் பேக்கை ஸ்கூட்டர்லேயே மாட்டிட்டு உள்ளே வரேன். அது எப்படி சுருங்கி சட்டை, காலையில் போட்ட சட்டை எப்படி இருக்கும், வேர்த்து விறுவிறுத்து சாதாரணமாக ஏதோ ஒரு ஆள் மாதிரி உள்ளே நுழையிறேன். உள்ளே பார்த்தா எல்லாரும் மேக்கப் போட்டுக்கிட்டு கையில் ஒரு பேப்பர் ஸ்கிரிப்டு அவங்க அவங்க தயார் பண்ணது, இல்லை வேறு ஏதாவது பேப்பர் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு உறக்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
உள்ளே போன உடனே ஒரு 10 பேர் சேர்ந்து கும்பலாக ஏதாவது படித்தாங்கன்னு அப்படி தான் இருந்தது. பார்த்த உடனே அப்படியே பார்த்தேன். பார்த்த உடனே ப்ராமிஸ், நான் நடந்தது அப்படியே உண்மை சொல்கிறேன், 1.01% கூட பொய் இல்லாமல் சொல்கிறேன். பார்த்த மாத்திரத்திலேயே என்னுள்ள ஒரு என்னமோ ஒரு சக்தி, சக்தி சொல்லக்கூடாது, அது நெகட்டிவிட்டி வந்தது.
ஆ
ஆஹா, தெரியாத்தனமாக வந்து சிக்கிக்கிட்டு உண்டோய், தெரியாத இடத்துக்கு வந்துட்டோண்டோய், டேய் சர்வோதயா பாத்தியா. அதில் வேற லேடிஸில் நிறைய பேர் பிராமின்ஸ் வந்திருந்தாங்க.
ஓ.
கால் மேலே கால் போட்டுக்கிட்டு ஸ்கிரிப்டை வச்சுட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு உறக்க படிக்கிறாங்க. நமக்கு சாதாரணமாக பக்கத்தில் நம்ம வீட்டில் படிக்கிறதுக்கே நமக்கு சங்கோஜம்.